உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களுக்கான வேட்புமனு கோரும் திகதிகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. கட்சிகள் மும்முரமாக வேட்பாளர்களை தேடுவதிலும் ஒருங்கிணைப்பு முயற்சிகளும் ஈடுபடுகின்றன. ஏற்கனவே சில வாரங்களுக்கு முன்னிருந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற கூட்டமைப்பு, சங்கு கூட்டமைப்பு கட்சிகளை ஒருங்கிணைக்கும் வேலையில் ஈடுபட்டு வருகிறது. இந்த பின்னணிக்குள் சுமந்திரன் தன்னுடைய கட்சிக்காரர்களை மாவட்டங்கள் தோறும் சந்தித்து வருகிறார். தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் இது தொடர்பாக ஓர் ஊடக சந்திப்பை நடத்தியிருக்கிறார். இந்த ஊடக சந்திப்பில் அவர் தெரிவித்த தகவல்களின்படி பழைய கூட்டமைப்பாக தொடர்ந்தும் இயங்குவதற்குரிய ஒரு விருப்பத்தை வெளிப்படுத்தி அது தொடர்பாக முன்னாள் பங்காளிகளிடம் அவர் தொடர்பு கொண்டிருக்கிறார். முன்னாள் பங்காளிகளை அவர் தொடர்பு கொண்டிருக்கிறார். ஆனால் அவ்வாறு முன்னாள் பங்காளிகளை அவர் அணுகியிருந்த அந்த பின்னணிக்குள் தான் அவர்கள் தங்களுக்கிடையே ஒரு புதிய ஒருங்கிணைப்பை ஏற்படுத்துவதற்கான முயற்சியில் ஈடுபட்டதாக அவர் அந்த இடத்தில் குற்றம் சாட்டுகிறார். அப்படி என்றால் தமிழரசு கட்சியானது அவ்வாறு அழைப்பு விடுத்திருந்த ஒரு பின்னணிக்குள் ஏனைய கட்சிகள் ஏன் தங்களுக்கிடையில் ஒரு ஒருங்கிணைப்புக்கு போயின? இதற்கான விடை மிகவும் இலகுவானது. அந்த கட்சிகள் தங்களுடைய பேரபலத்தை அதிகப்படுத்த விரும்புகின்றன. ஒரு புதிய கூட்டை உருவாக்கி தங்களுடைய பேரசக்தியை அதிகப்படுத்தி கொண்டால் தாங்கள் தமிழரசு கட்சியோட போய் கதை கேட்க ஒரு பலத்தோட நின்று கதைக்கலாம் நம்பி இருக்கலாம். அந்த அடிப்படையில் ஒன்பது கட்சிகள் சுயேட்சைகள் என்பவற்றை இணைத்து ஒரு கூட்டை அவர்கள் உருவாக்க முயற்சித்தார்கள். ஆனால் இப்ப அந்த கூட்டு பிசகிட்டு எப்படின்னு சொன்னால், கிளிநொச்சியைச் சேர்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் சமத்துவ கட்சி தலைவருமாகிய சந்திரகுமாரை உள்ளுக்கு கொண்டு வர தமிழ் தேசிய பசுமை இயக்கம் வெளியில போயிட்டு, விக்னேஸ்வரனின் கட்சியும் வெளியில போயிட்டு, இப்பொழுது தவராசாவின் சுயேட்சை குழு இது தொடர்பான தன் முடிவை இன்னும் தெளிவாக அறிவிக்கல. என்றாலும் அவர்களுடைய நிலை நிலைப்பாடும் அவர்களுடைய நிலைப்பாடும் தெளிவாக தெரியல. எப்படின்னு சொன்னால், இந்த முதல் ஒன்பது கட்சிகளின் கூட்டு என்று அழைக்கப்பட்டது இப்பொழுது ரெண்டு கட்சிகள் வெளியேறி இருக்கும் பின்னணிக்குள் அந்த சுயேட்சை குழுவும் தொடர்ந்து இருக்குமா இல்லையா என்பது தெரியாத ஒரு பின்னணிக்குள் இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கிற அந்த கூட்டு உருவாக்கிய அந்த புதிய முயற்சிகள் ஒருவித தேக்கத்துக்குள் வந்து நிற்கின்றன. இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த சில மாதங்களில், கடந்த சில கிழமைகளில் தமிழ் பரப்பில் முன்னெடுக்கப்பட்ட இரண்டு ஒருங்கிணைப்பு முயற்சிகள் ஒரு விதத்தில் தேங்கி நிற்கின்றன. ஒன்று, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒரு புதிய யாப்பை நோக்கி தமிழ் தேசிய நிலைப்பாட்டை கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஒன்றாக்கப் போகிறோம் என்று சொல்லி வெளியிட்டது. அதுக்கு தமிழரசு கட்சி அனுப்பிய பதில் கடிதத்தோடு, உத்தியோகபூர்வ கடிதத்தோடு அந்த முயற்சிகள் ஏறக்குறைய தேங்கி நிற்கின்றன. அதே போலவே இப்பொழுதும் தமிழரசு கட்சியின் நிலைப்பாடு மற்றும் இந்த புதிய டிடிஎன்ஏயின் ஒருங்கிணைப்பு முயற்சிக்குள் முன்னர் இணைந்து கொள்ள தயாராக இருந்த கட்சிகள் இரண்டு வெளியேறி இருக்கும் ஒரு பின்னணிக்குள் அந்த ஒருங்கிணைப்பு முயற்சிகளும் பெருமளவுக்கு தேங்கி நிற்கும் ஒரு நிலைமையை காண்கிறோம். அப்படின்னால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அந்த அரசியல் சூழலில் தமிழ் மக்கள் மத்தியில் முன்னெடுக்கப்பட்ட இரண்டு ஒருங்கிணைப்பு முயற்சிகள் தேங்கி நிற்கின்றன. ஆனால் உள்ளூராட்சி சபை தேர்தல் நடக்கப் போகுது. அப்ப இந்த தேர்தலில் இந்த கட்சிகள் என்னத்துக்காக ஒன்றிணைய முற்பட்டன? ஏனென்றால் இந்த கட்சிகள் அவ்வாறு ஒன்றிணையவில்லை என்று சொன்னால் தமிழ் தேசிய வாக்குகளை ஒன்று திரட்ட முடியாது. தமிழ் தேசிய வாக்குகளை இந்த கட்சிகள் ஆளுக்காள் பங்கு போட்டு பிரிப்பார்களாக இருந்தால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நடந்ததை போல தேசிய மக்கள் சக்தியும் அர்ஜுனாக்களும் நாடாளுமன்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களிலும் ஆதிக்கம் செலுத்த முற்படுவார்கள். இது சில சமயங்களில் சில உள்ளூராட்சி சபைகளை நிச்சயமற்றவர்களாக, அதாவது தொங்கு சபைகளாக மாற்றக்கூடிய ஆபத்து தெரிகிறது. இந்த ஆபத்தை எதிர்கொள்வது என்று சொன்னால் ஒரே ஒரு வழிதான் இருக்கு. தமிழ் கட்சிகள் தங்களுக்கு இடையில் புதிய ஒருங்கிணைப்புக்கு போகணும். ஆனால் அவ்வாறான ஒருங்கிணைப்பு முயற்சிகள் தேங்கி நிற்கின்றன. இப்பொழுது கிடை இப்பொழுது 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 எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆகப்பிந்திய சித்திரத்தின்படி டிடிஎன்ஏ முன்னெடுத்த ஒருங்கிணைப்பு முயற்சிகள் வெற்றி பெறவில்லை. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி முன்னெடுத்த ஒருங்கிணைப்பு முயற்சிகளும் வெற்றி பெறவில்லை. தமிழரசு கட்சி தனியாக போட்டியிடப் போவதாக தெரிகிறது. அவர்கள் கூறுவதன்படி பார்த்தால் முதலில் போட்டியிடுவோம், தேர்தல் முடிவுகளை பார்த்து அதன்பின் பேரம் பேசுவோம், சபைகளை யார் ஆள்வது என்பது தொடர்பில் அப்பொழுது முடிவுக்கு வரலாம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் பிரச்சினை என்று சொன்னால் புரிஞ்சிருந்து தேர்தல் கேட்டால் என்ன நடக்கும் என்றதுதான். ஒன்றாக இருக்கணும் என்றது எதுக்கென்று சொன்னால் தேசிய மக்கள் சக்தியும் அர்ஜுனாக்களும் உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்றுவதை எந்த அளவுக்கு தடுக்கலாம் என்பதற்குத்தான். ஆனால் நாங்கள் ஒன்றாக இருக்க மாட்டோம் என்றுதான் இந்த தரப்புகள் எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கு. அதாவது இப்ப உள்ளூராட்சி மன்ற தேர்தலை தமிழ் தரப்பு மூன்றுக்கும் மேற்பட்ட தரப்புகளாக எதிர்கொள்ளப் போகுது. ஒன்று தமிழரசு கட்சி, மற்றது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, மூன்றாவது டிடிஎன்ஏ, நாலாவது சுயேட்சைகள். ஏனென்றால் இதில் ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் இறங்கிய சுயேட்சைகள் இருக்கு. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்பது பெருமளவு லோக்கல் லீடர்ஷிப், உள்ளூர் தலைமைகளுக்கானது. அப்படி பார்த்தால் ஏற்கனவே இந்த உள்ளூர் தலைமைகள் தேசிய மட்ட மாவட்ட மட்ட தலைமைகளாக மேலெழும் நோக்கத்தோடு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டன. அதுவும் வாக்குகளை சிதறடிப்பதற்கு ஒரு பலமான காரணம். மக்களுக்கு ஒரு விரக்தி, வெறுப்பு, தமிழ் தேசிய கட்சிகள் மீது நம்பிக்கையின்மை உண்டாக அதுவும் ஒரு காரணம். அந்த நம்பிக்கையின்மை தான், அந்த வெறுப்பு தான் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்குகளாக விழுந்தன. அந்த வெறுப்பு தான் அர்ஜுனாக்களுக்கு வாக்குகளாக விழுந்தன. எனவே இப்போதுள்ள நிலைமையில் இந்த கட்சிகள் ஒன்றுபடாது என்றுதான் தெரிகிறது. இந்த கட்சிகள் ஒன்றுபடவில்லை என்று சொன்னால் அது தேசிய மக்கள் சக்திக்கும் அர்ச்சுனாக்களுக்கும் உற்சாகமூட்டுவதாகவே அமையும். மேலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கூறுகிறது, நாங்கள் தேர்தல்களை நோக்கி ஒன்றிணைய மாட்டோம், அந்த ஒன்றிணைவுகள் சாத்தியமற்றவை, விசுவாசமற்றவை. இப்ப நடக்கிற இந்த கூட்டுக்களும் கூட்டுக்கள் உடைகிறதையும் பார்க்க இப்படியெல்லாம் நடக்கும் என்றதுக்காகத்தான் நாங்கள் இந்த மாதிரியான ஒற்றுமை முயற்சிகளில் அக்கறை காட்டுவதில்லை என்று அவர்கள் கூறக்கூடும். ஆனால் ஒரு யாப்புருவாக்கத்தில் எந்த அடிப்படையில் தமிழ் மக்கள் ஒன்றாக வேண்டியிருக்கு? ஒரு தரப்பாக ஒன்றாக வேண்டியிருக்கு, ஒரு தரப்பாக ஒன்றாக வேண்டியிருக்கு. ஆனால் தேர்தல்களில் தமிழ் மக்கள் ஒரு பலமான தரப்பில்லை என்று நிரூபிக்கப்படுமாக இருந்தால் பிறகு எப்படி தேர்தல்களில் பலமாக நிரூபிக்கப்படாத ஒரு மக்கள் கூட்டம் பிறகு யாப்புருவாக்கத்தில் மட்டும் ஒரு தரப்பாக எப்படி போய் முன்னுக்கு நிற்கலாம்? இதுதானே கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் நடந்தது. எனவே தமிழ் மக்கள் தேர்தல்களின் மூலமும் தங்களை ஒரு தரப்பாக பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. அப்படி பார்த்தால் வரப்போகிற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் தரப்பு தன்னை ஒரு ஒன்று திரண்ட தரப்பாக கட்டியெழுப்பக்கூடிய நிலைமைகள் பெரிய அளவுக்கு இல்லை என்று தெரிகிறது. ஏதும் அதிசயங்கள் அற்புதங்கள் நிகழ்ந்தால் தவிர இந்த கட்சிகள் ஒன்றிணையும் வாய்ப்புகள் இல்லை. குறிப்பாக ஜனாதிபதி தேர்தலுக்கு பின் கட்சிகளுக்கு வெளியிலிருந்து தேர்தல் அரசியலில் நாட்டமில்லாத குடிமக்கள் சமூகங்கள், கருத்துருவாக்கிகள் போன்றவர்கள் ஒன்றிணையும் முயற்சிகளை ஒன்றிணைப்பு முயற்சிகளில் ஈடுபடாத ஒரு பின்னணிக்குள் இந்த கட்சிகள் தாங்களாக ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இல்லை. அதாவது இதுக்கு முன்னுக்கு கடந்த அண்மை காலங்களில் இடம்பெற்று வருகின்ற இரண்டு ஒன்றிணைப்பு முயற்சிகளிலும் கட்சிகள் தான் முன்கை எடுக்கின்றன. ஒன்றை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி முன்னெடுத்தது, இன்னொன்றை டிடிஎன்ஏ முன்னெடுத்தது. சிவில் சமூகங்கள், மக்கள் அமைப்புகள், அல்லாட்டி கருத்துருவாக்கிகள் வழமையாக கடந்த பதினைஞ்சு ஆண்டுகளாக இது போன்ற ஒருங்கிணைப்பு முயற்சிகளில் ஈடுபடுகின்ற தரப்புகள் இந்த முறை வெளிப்படையாக இந்த முயற்சியில் இறங்கவில்லை. இந்த வெற்றிடத்தில் எந்த கட்சிகள் தங்களுக்கிடையில் ஒன்றிணையவில்லை என்று சொன்னால் தேசிய மக்கள் சக்தியும் அர்ச்சுனாக்களும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் பலமான போட்டிகளை ஏற்படுத்துவார்கள். இது சில சமயம் உள்ளூராட்சி மன்றங்கள் தொங்கு மன்றங்களாக வரக்கூடிய ஆபத்துக்களை அதிகப்படுத்தும்.